அனைவருக்கும் வணக்கம். ஜோதிட கலாநிதி பள்ளிப்பாளையம் தனக்கோடி. திரேக்கானத்தில் ரிஷபராசி பற்றி பார்ப்போம். ரிஷபராசியில் 1 டிகிரி முதல் 10 டிகிரிக்குள் இது ஸ்திரீ அக்னி திரேக்கானம் எனப்படும். அதாவது கருமுட்டையாகவும் அறுக்கப்பட்ட மயிர்களை உடைய பெண்ணாகவும், அதாவது குடம் போன்ற வயிறு, அதாவது தொந்தியுள்ள வயிறு உள்ள பெண்ணாகவும், ஆடைகளில் கூட அதிகமாக அழுக்கடைந்த ஆடைகளை உபயோகிப்பவளாகவும், அதிகமான சாப்பாட்டு பிரியம் உள்ளவளாகவும், ஆபரணங்களை விரும்பி அணியும் ஸ்திரீயாகவும் இருப்பார். இதற்கு சுக்கிரன் நாயகன். இந்த 1 டிகிரி முதல் 10 டிகிரி வரை சுக்கிரன் நாயகனாக வருவார். இது ஸ்திரீ கிரகம், பலம் கழுத்து வரை. 10 டிகிரி முதல் 20 டிகிரி வரை நர நாற்கால் திரிகோணம் எனப்படும், திரக்காணம் எனப்படும். இது வயல், நெல், வீடு, பசு இவைகளை பரீட்சை செய்யும் முறையை தெரிந்தவராக இருப்பார். அதாவது வெட்டினரி டாக்டராக இருக்க வாய்ப்புண்டு. இவர்கள் இந்த திரக்காணத்தில் இருக்கும்போது சங்கீதம் கற்பவராகவும், சித்திரம் வரைவதாக டிராயிங் மாஸ்டர்ஸ், இது போன்ற கலைகளை அறிந்தவராகவும் இருப்பார். அதேபோல் அதிக பசி உள்ள ஆளாகவும் இருப்பார். முகம் ஆட்டின் முகம் போல் இருக்கும், குறைந்தபட்சம் அதுபோல் தெரியும். இவர் எப்போதும் அழுக்கடைந்த வஸ்திரம் அணிபவராக இருப்பார். டிரைவிங் செய்வதில் ரொம்ப சாமர்த்தியசாலியாக இருப்பார். புருஷ வடிவமாக இந்த 10 முதல் 20 டிகிரி உள்ள இடம் புதன் நாயகனாக வருவார். ஆண் கிரகமாக செயல்படுவார். பலம் தொப்புள் வரை. அதேபோல் 20 டிகிரி முதல் 30 டிகிரி வரை நர புருஷ நாற்கால் திரைக்காணம் எனப்படும். அதாவது மிகுந்த பலவானாக இருப்பார்.
நல்ல வெள்ளை நிறமாக இருப்பார். தொத்துப்பல் இருக்கும், அதாவது முன்பல் கொஞ்சம் வெளியில் நீட்டிக்கொண்டிருக்கும். கூர்மையான பாதம் இருக்கும். அங்கும் இங்கும் அலைபாயும் மனதுடையவனாக இருப்பான். இந்த 20 டிகிரி முதல் 30 டிகிரிக்குள் சனி நாயகனாக வருவார். இது அலிகிரகம், பாலம், அதாவது பலம் பாதம் வரை. இது ஜோதிடம் பார்க்கும்போது இந்த ராசியை மூன்றாக பிரித்து அந்த மூன்றில் எந்த பாகையில் அந்த கிரகம் நிற்கிறது என்று பார்த்து அதற்கு யார் பலம் உள்ளவர், யார் அங்கு ஆண் கிரகமாக செயல்படுவாரா, பெண் கிரகமாக செயல்படுவாரா, அலிகிரகமாக செயல்படுவாரா, அவருடைய சக்தி எதுவரை என்பதை உணர்ந்து பலன் சொல்வோமானால் அது மிகவும் சரியாக இருக்கும் என்று கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். எனது ஃபோன் நம்பர் 9364111294 மற்றும் 9444911196, அதாவது 9364111294. என் பெயர் தனக்கோட்டி பள்ளிப்பாளையம். ஜோதிடம் பார்க்கவும் என்னை அழைக்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.